என்னைக்கெல்லாம் அவருடைய பேனா தலை குனிதோ அன்னைக்கெல்லாம் தலை நிமிர வச்சிருக்காரு தமிழகத்தையே.
கலைஞரின் பேனா தலை சாயும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தான் தானே சார்?
இப்ப செத்து போயிட்டா, செத்துட்டான் எல்லா தமிழன்னா.
எண்ணற்ற புத்தகத்தை ஐயா எழுதியிருக்காரு. அந்த எழுதின எல்லா புத்தகங்களும் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும். எல்லா மாணவ மாணவிகளும் வந்து பாருங்க, அருமையான ஐயாவினுடைய நிறைய புத்தகங்கள்.
புரட்சிகரமா எழுதுங்கிற ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே.
கொஞ்சம் இருங்க சார்.
இளமை கனவுகள், அனிதாவின் அந்தப்புறம், கட்டில் சொர்க்கம். அட அறிவு கெட்ட மூதேவி.
இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் உலகத்தையே ஆளக்கூடிய கூகுள் நிறுவனத்தினுடைய சிஇஓவா இருக்கிறாருன்னு சொன்னா அதற்கெல்லாம் அச்சாரம் போட்ட ஒரு இயக்கம் அப்படின்னு சொன்னா அது திராவிட இயக்கம்.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக ஆதரவாளரும் திமுக எதிர்ப்பாளருமான திரு kishore k swamy அவர்கள்.
வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
கிஷோர், ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி நான் பேட்டிக்கு முன்னாடியே சொல்லிடுறேன்.
ஆஹா,
விவாதம் நீங்க பேசும்போது நான் இடைமறிக்க மாட்டேன், நீங்க பேசுங்க. அதே போல கொஞ்சம் நம்ம பதிவையும் கொஞ்சம் சரியா கொண்டு போகலாம், நாகரிகமா கொண்டு போகலாம்.
நாகரிகமான விஷயத்தை பற்றி கேள்விகள் இருந்தால் நாகரிகமான பதில்கள் வரும். திமுக பற்றி கேட்குறீங்கன்னா அது நாகரிகம் எங்கே இருக்கும்?
பேச்சு ஜெயிக்க முடியாது.
எனக்கு புரியுது ஆதங்கம். அதாவது திமுக பற்றி பேசும்பொழுதெல்லாம் உங்க பிபி எகிருதுன்றது எனக்கு புரியுது.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா.
அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்டி இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு stalin அவர்கள்.
சார், இவன் சாதாரண ஆள் இல்ல சார், கண்டினியூ பண்ணுங்க.
பாருங்க, எலியும் பூனையுமா இருந்தவங்க.
எலின்னு நீங்க சொன்னது கரெக்டு. எலி வந்து திமுக கும்பல், சரியா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எலி ஆமா, stalin வகையறா எலி. அதுவும் சாதாரண எலி கிடையாது, பெருச்சாளி. இந்த பக்கிங்ஹாம் கனால் இருக்குல்ல சாக்கடை, அங்க அங்க உரண்டு கொண்டு இருக்கின்ற பெருச்சாளிகள் தான் இவர்கள்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
உண்மையிலே பார்த்தால் திமுக மனமோந்து பாராட்டுது, அதுவும் முதலமைச்சர் stalin ஏ பாராட்டுறான்றது பெரிய விஷயம் இல்லை.
stalin ஏ என்ன பெரிய stalin ஏ, என்ன stalin என்ன பெரிய பெரிய அறிவாளி, அறிவு ஜீவியா என்ன?
அட என்ன அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க? எல்லாரும் உட்காருங்க, இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, பாத்துட்டு போங்க.
அரசியல் ரீதியாக நீங்க எப்படி பார்க்கறீங்க திரு stalin அவர்கள் பாராட்டியதை?
stalin உக்கு யாரோ நல்லா எழுதி கொடுத்துருக்காங்க, படிச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
ஏதோ பிழையெல்லாம் படிச்சிருக்காரு, அது வரைக்கும் ஓகே. அதில் கூட போய் ஏதோ பாட்டு பாடுற பேர் வழின்ட்டு ஒரு காமெடியை நிகழ்த்தினார்.
திருகாணி சும்மா பாடுங்க.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலா வானில் வந்தா.
பெண்கள் வாக்குகளை குறிவைக்கிறதா திமுக? அதாவது ஏற்கனவே பெண்களுக்கு அந்த இலவச பேருந்து 1000 ரூபாய் கொடுத்ததாக இருக்கட்டும், தலைவிகளுக்கு
இலவச பேருந்துன்னு சொல்லி ஓசி ஓசின்னு ஒரு அமைச்சரே பேசுவார்.
பட் இலவசமா தான் போயிட்டு இருக்காங்க
பெண்களுக்கான அந்த உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபாய், அதுவும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கொடுத்தீங்க, பாதி பேர் கொடுத்தீங்க, பாதி பேர் தகுதி இல்லாதவர்கள் நீங்க நீக்கிட்டீங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏன் தகுதி இல்லை அப்படின்றது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான ஒரு பதில் உங்களால் சொல்ல முடியும்.
அதுக்குன்னு கார்ல வந்து போறவங்களுக்கும் 4-5 வீட்டு வாடகை வாங்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நீ திருந்தவே மாட்டடா.
இப்போ அனைத்து மகளிருக்கும் இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் எதுக்கு உங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க?
அந்த உரிமை தொகை யாருக்காக போகணுமோ அவங்களுக்கு போகுங்க.
ஏன் அந்த வார்த்தையை போட்டீங்க? தேர்தல் வாக்குறுதியில அனைத்துன்னு எதுக்கு நீங்க கொடுத்தீங்க?
கிஷோர், நான் வந்து சில டேட்டாவே எடுத்தேன். அதிமுகவை சார்ந்தவர்களும் 1000 ரூபாய் வாங்குறாங்க, நாம் தமிழர் கட்சியிலையும் வாங்குறாங்க, bjp லையும் வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க.
மகளிர்னு நீங்க வாக்குறுதியை கொடுத்தீங்கன்னா எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் தான் வாங்குவாங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அதாவது பெண்கள் வாக்குகளை குறிவைப்பது போல தெரிகிறது. அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்டுவதும்
மகளிர் அணி கூட்டத்தில் வந்து பெண்களுடைய இடுப்பை கிள்ளிட்டு பெண்கள் வாக்கு குறி வைப்பீங்களா? நீங்க பெண்களை குறி வைப்பீர்கள், பெண்கள் வாக்கையெல்லாம் குறி வைக்க மாட்டீங்க. நீங்க பெண்களை குறி வைப்பீர்கள். திமுகனாலே அதுதானே.
நக்கல்யா அவனுக்கு.
திமுக மாதிரி bjp எதிர்ப்புல உறுதியா ஏதாவது பேசுங்க. இந்தியாவுக்கே bjp ஆபத்துன்னு stalin சொல்றாரு.
தமிழ்நாட்டை பார்க்கும் பொழுது அப்புறப்படுத்தப்பட வேண்டிய சக்தி என்றால் திமுக தான்.
அப்ப நான் மட்டும் இழுச்சவாடா?
இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல சித்தரிப்பதும் திமுக தான். அதாவது பாஜக என்கிற ஒரு கட்சிக்கு இங்கே மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பது போல சித்தரிப்பதும் திமுக தான்.
இந்த போன் இருக்கா?
இருக்கே.
ஆனா இருக்கு.
இங்க தமிழ்நாட்டை பிரதானப்படுத்தி பார்க்க வேண்டியது திமுக என்கிற தீய சக்தி ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும்.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிடுங்க.
அடிமைகளையும் முதலாளிகளையும் அப்புறப்படுத்த வேண்டும், இதுதான் நம்முடைய சூளுரை அப்படின்னு நேற்றுக்கு திரு udhayanidhi stalin அவர்கள்
அதாவது அடிமைகளான கொத்தடிமைகளான உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகளையும் அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த குடும்பம் இருக்குல்ல, கேடுகட்ட கருணாநிதி குடும்பம், அது இப்பொழுது மருவி stalin குடும்பமாக மாறி இருக்குல்ல. இந்த stalin குடும்பம், இந்த stalin குடும்பத்தில் இருக்கக்கூடிய stalin, udhayanidhi, இன்பநிதி, இதற்கு இவர்கள் தான் முதலாளிகள், இவர்கள் தான் எஜமானர்கள், இவர்களுக்கான ஆகச்சிறந்த கொத்தடிமைகள் தான் இந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகள். நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க மொத்தமாக போய் கடலில் குதிச்சிருங்க.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பட்டதில்லை. வெளியில சொன்னா வெக்க கேடு.
சொல்லலண்டா மானே கேடு.
கருணாநிதியுடைய சாகசங்கள், தமிழில் அவர் செய்த சாகசம் என்ன அப்படின்றதையும் பேசுவோம். அதுக்கு ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். கருணாநிதியுடைய தொல்காப்பிய பூங்கா. அந்த தொல்காப்பிய பூங்கா என்பது என்ன? தொல்காப்பியத்திற்கு உரை அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் எழுதுறார், உடம்படு மெய். இதற்கு கருணாநிதி கொடுத்த உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு மாணவி ஒரு ஆசிரியர் மீது காதல் கொள்கிறார், அவரை புணர வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால் அவர் ஒரு நீர்வீழ்ச்சியில் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவரை சென்று கட்டி அணைக்கிறாள்.
நீ எங்கடா போற? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
தொல்காப்பிய பூங்காவில் உங்களுக்கு வேற உதாரணமே கிடைக்கலையா? ஒரு சிறுமியும் ஒரு ஆசிரியனும் புணருவது, இதுதான் உங்களுக்கு கிடைத்த உதாரணமா?
கலைஞர்ன்றவர் தமிழ்நாட்டிற்காக பாடுபட்ட ஒரு தலைவர்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
என்ன
5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவரை, அவர் ஒரு நூற்றாண்டு காணும் ஒரு தலைவர். மறைந்தாலும் அந்த
அடையாறு ஆலமரம் கூட தான் 250 வருஷமா இருக்கு. இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
கலைஞர் போற்றப்பட வேண்டியவர், மதிக்கப்பட வேண்டியவர். உங்களுக்கு சார்.
நீங்க மதிங்க, நீங்க போட்டுருங்க
உங்களுக்கு பிடிக்கலனாலும் பாராட்டவே கூடாதுன்னு அர்த்தம் இல்ல சார்.
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
வச்சுக்கங்க.
கலைஞரின் பேனா தலை சாயும் போதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்திருக்கான்.
யார் சொல்லி கொடுத்தா?
சொந்தமா யோசிச்சதுங்க.
ஓஹோ, எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
Tamil Nadu என்ற ஒரு பூட்டை திறக்க திமுக என்ற ஒரு சாவி, இதயத்தை தொடுகின்ற சாவியால் தான் முடியும்.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க,
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன்.
திமுக என்ற சாவி கிடையாது, அது திருட்டு சாவி. பூட்டு என்பது உண்மைதான், ஆனா இந்த கும்பல் கொண்டு வந்திருக்கிறது திருட்டு சாவி. ஏன்னா
இன்னைக்கு தமிழ்நாட்டோட சாவி வந்து திரு stalin அவர்கள் தான். அவர் தான் திறவுகோல். அவர் தான் இன்னைக்கு வந்து அவர் கையில தான் மக்கள் அந்த சாவியை கொடுத்திருக்காங்க.
சாவிய என்ன கேட்டா பாவின்னு. திருட்டு சாவி உன் கும்பல், உன்னுடைய பூர்வீகமே அதானே. நீ திருட்டு கும்பல் தானே நீ.
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்ன்றது திரு stalin அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் மக்கள் சாவி அவர் கையில கொடுத்திருக்காங்க.
கிழிச்சிட்டாரு, அதான் பார்த்தோம்.
stalin கிட்ட தான் அந்த சாவி இருக்கு.
அதுதாங்க நான் சொல்றேன். இன்னைக்கு நீங்க அந்த சாவி ஏன்டா கொடுத்தோம் அப்படின்னு தானே அவங்க வந்து வருத்தப்படுறாங்க மக்கள். நீங்க என்ன சொல்லி வாங்கினீங்க?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இந்த பூட்டோ அந்த வீடோ அதுவே உந்து இல்லையே. நீயே திருட்டு கும்பல் தானே, நீ பீரோ புள்ளிங் கும்பல் மாதிரி தானே நீ. அப்புறம் உனக்கு உங்க நீ என்னைக்கு நீ வந்து சாவியை திறந்து ஒழுங்கா நல்ல சாவியை திறந்து நீ என்னைக்கு திறந்திருக்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சாவி stalin அவர்கள்
அது தலைவிதி, தமிழ்நாட்டின் தலைவிதி.
இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.